Uh, thank all the media who's come here, uh, all the journalists, print, um, social media, and all the digital media as well. Uh, so, sorry. Yeah, uh, I think UI uh, under the or or a very vision, UP your very vision. In the vision, in the vision, the நம்ம ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸால் என்னென்ன என்னென்ன தேவையோ சாருக்கு அதெல்லாம் கொடுத்துருக்கோம் அண்டு அந்த விஷன் வந்துட்டு ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் விஷன் இட் ஹாஸ் மரி மல்டிப்புள் லேயர்ஸ் டு த ஹோல் இமேஜினேட்டிவ் வேர்ல்ட் தட் ஓபி உபிசர் ஹேஸ் என் அண்ட் இட் ரிக்வயர்டு லாட் ஆஃப் டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இந்த இனோ இன் ஃபில் மேக்கிங் அண்ட் அதுதான் நம்ம எல்லாம் கொடுத்துருக்கோம் சாருக்கு அண்ட் வீ ஹெவ் காட் அ வெரி கிரேட் டீம் விச் சர் இஸ் பில்ட் அரவுண்ட் ஆல் த கிரேட் ஏடிஸ் ஆல் வெரி குட் டெக்னிஷியன்ஸ் இன் டர்ம்ஸ் ஆஃப் மியூசிக் டைரக்டர் நம்ம அஜ்னீஷ் லோக்நாத் சார் இருக்காரு அண்ட் சருடைய ஐடியாஸே வெரி டிஸ்ட்ரப்டிவாக இருக்கும் இட் இஸ் நாட் அ வெரி வெரி ஸ்ட்ரீம் லைன்ட் வே ஆஃப் டெல்லிங் அ பர்டிகுலர் ஸ்டோரி இது வந்துட்டு இட்ஸ் நாட் அ வெரி லைக் யூ டைசெக்ட் திஸ் மூவி இது ஒரு ஜானர்ன்ட்டு சொல்லவே முடியாது சருடைய எல்லா மூவிஸும் அந்த மாதிரி தான் இருக்கும் பட் ஒரு ஒரு ஃபில்ம் சார் பண்றும்போது அது ஒரு ஒரு யூனோ இட் இஸ் ஏ மைல் ஸ்டோன் ஃபில்மாக நம்மளுக்கு தெரியப்பட்டிருக்கு அண்ட் நம்ம ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி சருடைய பெரிய ஃபேன் நான் அப்புறமா தான் விஎஃப்எக்ஸ் அப்புறமா தான் கோ ப்ரொடியூசர் மற்றது எல்லாமே ஸோ இது வந்துட்டு ஒரு பெரிய விஷனோட தான் நம்ம பண்ணிருக்கோம்

I think he is one of these very few filmmakers who probably has a very unique uh, language, film language that, uh, you know, that is very rare, um, you know, uh, very distinct from, uh, you know, other filmmakers, so a big fan for that and I'm happy that you're continuing to, you know, hold on to what you believe in and directing again and again and I wish you all the very best. You, I, I quote it as uh, Upendra's intelligence. So, excellent trailer, uh, looks uh, cinematic and breathtaking and uh, it will be a great theatrical experience. So, I hope across India people enjoy it and uh, congratulations to you and the entire team. Congratulations. Thank you so much, sir. அட்து படியாக, we have madhan ka arkkia aurugal, அக்குடை வருக்கல் பதி பேசியில் பேசியில் அனை வருக்கும் உபேந்திரா அவர்கள் வந்து நம்ம நாட்டில் இருக்கிற ரொம்ப ஒரு சிலர் ஒரு ரொம்ப சில டேரக்டர்ஸ் தான் வந்து ஒரு அவுட் ஆஃப் தி பாக்ஸாக ரொம்ப யூனிக்கான கான்செப்ட்ஸ் எடுத்துக்கிட்டு அதை ஒவ்வொரு வாட்டியும் ப்ரெசென்ட் பண்ணோம்னு சொல்லி நினைப்பாங்க எனக்கு நிறைய வெவ்வேறு மொழிகள் உள்ள பட இருக்கிற படங்கள் வந்து தமிழுக்கு கொண்டு வரும்போதோ இல்லை நம்மளோட தமிழில் இருக்கிற யூனிக்கான மூவிஸை வெளியில் கொண்டு போதோ ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி எப்பவுமே இருக்கும் ஏன்னா நம்ம கதைக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மொழி கிடையாது இசை தான் கதையும் வசனங்களுக்கு தான் மொழி தேவைப்படுமே தவிர்த்து ஒரு கதைன்றது ஒரு எண்ணம் தான் அந்த எண்ணம்கு வந்து மொழி இல்லை உபேந்திர அவர்களோட பழைய படங்கள் அவரோட சூப்பர் ஆகட்டும் ஏ ஆகட்டும் இல்லை உபேந்திரா மூவி ஆகட்டும் ஸோ ஒவ்வொரு படமும் அவர் வந்து ஒரு யூனிக்கான ஒரு கான்செப்ட் எடுத்துக்கிட்டு அந்த கான்செப்டை ரொம்ப டீப்பாக ஒரு ஒரு ஃபிலோசஃபர் மாதிரி அவர் இந்த உலகத்தை பார்க்குறாரு ஸோ அந்த ஒரு கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எது எடுத்தாலும் ஒரு எப்படி வந்து லவ் ஈகோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு டீப் அப்பா அதை மட்டும் ஒரு படத்தில் அனலைஸ் பண்ணுறாரோ அதே மாதிரி ஒரு ஃபியூச்சர் பாலிட்டிக்ஸ் எடுத்துகிட்டு ஒரு ஐடியல் சொசைட்டி எப்படி இருக்கும்னு எடுத்துக்கிட்டு இன்னொரு படத்தில் கொண்டு வரார் இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தேன் ட்ரெய்லர் நம்ம இம்ப்ரெசிவாக இருந்துச்சு ஒரு மாசமான ஒரு ஸ்கேலில் ஒரு டோட்டலி டிஃப்ரெண்ட் ஒரு ஃபியூச்சர்ஸ் ஃபியூச்சரில் செட் பண்ண மாதிரியான ஒரு படம் வந்து ரொம்ப அழகாக செட் பண்ணியிருந்தார் இந்த படத்தை அவருக்கும் அவருடைய ஒட்டுமொத்த டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன் இது மாதிரி நிறைய படங்கள் வரணும் தொடர்ந்து நிறைய படங்கள் வந்து வித்தியாசமான கதைக்களங்கள் தான் நமக்கு இன்றைக்கி தேவைப்படுது இன்றைக்கி வந்து திரையரங்குக்குள்ளே எல்லோரையும் கொண்டு வர்றதுக்கு வந்து நல்ல கதை அம்சமும் நல்ல கதைக்களமும் இதுவரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு உலகத்தை கொண்டு வந்து நம்ம முன்னாடி நிறுத்துறதும் தான் நமக்கு எல்லாருக்குமே தேவைப்படுது அது மாதிரி வர படைப்பாடிகள் எங்கேருந்து வந்தாலும் அவங்கள வந்து நம்ம எல்லாம் வரவேற்கணும்னு நான் நினைக்கிறேன் அவங்களுக்கு அந்த ஒட்டுமொத்த குழுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு விடைபெறுறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் உபேந்திரா சார் நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன் வெரி பிக் அப்பாவும் எனக்கு ஆல்வேஸ் திங்க் ஏன் இண்டியன் மூவிஸ் வந்து ஹாலிவுட்க்கு போகக்கூடாதா இல்லை அந்த அங்கே பண்ணுறது இங்கே பண்ண முடியாதா ஏன்னு யோசிச்சுருக்கேன் பட் இதை பார்க்கும்போது வி ஆர் கம்மிங் அப் த விஷுவலாக இருக்கட்டும் காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும் எவ்ரி திங் இஸ் வெரி கிரேட் அண்ட் லுக்ஸ் வெரி டிஃப்ரெண்ட் அண்ட் ப்ராமிசிங் சார் அண்ட் அதே மாதிரி லஹரி ஃபிலிம்ஸ் பற்றி சொல்லணுன்னா என்னோடய ஃபஸ்ட்டு படம் சகாப்தமோட ஆடியோ வந்து லஹரி தான் பண்ணியிருந்தாங்க அண்ட் இப்போ என்னோட நெக்ஸ்ட் படைத்தலைவனும் எம்ஆர்டி அவங்க தான் பண்ணியிருக்காங்க அண்ட் அவங்க வெரி க்ளோஸ் டு அ ஃபேமிலி ஸோ இந்த லேரி ஃபிலிம்ஸ்கும் சருக்கும் எல்லாருக்கும் வெரி பிக் கங்க்ராட்ஸ் அண்ட் ஐ ஹோப் திஸ் மூவி பிகம்ஸ் அ வெரி பிக் அண்ட் இது வந்து கனடா படம்னு பார்க்காம ஒரு பேன் இண்டியன் மூவியாக பார்த்து தமிழ் மக்களும் இந்த படத்துக்கு தியேட்டருக்கு போய் சப்போர்ட் பண்ணணும் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு பிகாஸ் என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் சென்னலும் மூவி ப்ரமோஷனுக்கு யூஐ ப்ரமோஷனுக்கு வந்திருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் உங்களெல்லாம் பார்த்து மீட் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் நான் நல்லா தமிழ் பேச வரல பட் ஏன்னா தப்பாக பேச மன்னிச்சிடுங்கோ இப்போது நான் கேரக்டர் பற்றி நான் மூவி பற்றி ஒன்றுமே சொல்ல முடியாது பட் i'm sure in just like 3 days you all will enter the ui world and you will expect the unexpected because as you all know upi sir not only has pan india fans but pan world fans and he stands out from everyone creates magic in his work and everybody is excited uh, and i believe that here also they'll give massive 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 response and uh, hope you all enjoy the அண்ட் ஹோப் யூ ஆல் என்ஜாய் த மூவி மேக்கிங் இட் you ஸோ மச் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் நான் என்ன பேசுறது ஆல்ரெடி என்னென்ன பண்ணியிருக்கணும் எல்லா கிளிம்ஸ்லேயே நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க நீங்கள் நினச்சிருக்கீங்க இது என்ன ஒரு கலர் கலர்ஃபுல்லா வேர்ல்டு வருது இது பார்த்தா நெக்ஸ்ட் பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு டூ டுவெண்ட்டி ஃபார்ட்டி வருது சாங் பார்த்தா ட்ரோல் சாங்கு இது என்ன எங்கேயே கனெக்ஷன்னுட்டு சின்ன ஒரு இது சொல்கிறேன் இது ஒரு ஃப்ரூட் சாலட் மாதிரி நீங்கள் எல்லா ஃப்ரூட்ஸும் இருக்குது பட் அது ஒரு ஃப்ரூட் சாலட் எல்லாமே ஒன்று கப்ல இருக்குது அந்த மாதிரி ஒரு படம் இது இதில் வர்ற டீ கோடிங் ஒரு ஒரு சின்ன ஒரு இது பண்ணியிருக்கிறேன் என்னென்னா நீங்கள் பார்க்கும்போது ஒரு பக்க கமர்ஷியல் படம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி அப்படியே இருக்குது பட் இன் அ டிஃப்ரெண்ட் வேர்ல்டு அது என்னென்னா த ஹோல் வேர்ல்டே கொண்டு வந்து ஒரு செட்டில் வச்சு பண்ண படம் இது இங்கே யூரோப்பியன்ஸ் இருக்கிறாங்க அமெரிக்கன்ஸு ரஷ்யன்ஸு ஆப்ரிக்கன்ஸு எல்லாருமே இருக்கிறாங்க இந்தியன்ஸ் இருக்கிறாங்க ஹோல் வேர்ல்டு ரெப்ரசன்ட் பண்ண மாதிரி ஒரு இது அதுக்கு ஒரு லேயர்ஸ் இருக்குது ஆக்சுவலி நீங்கள் பார்த்த ஒரு ஸ்டோரி நீங்கள் அதெல்லாம் நான் டீகோட் பண்ணுறதுக்கு எதுக்கு படக்கு போகணும் அப்படி இப்படி நினச்சா அது வேண்டாம் நீங்கள் ஆரம்ஸி ஒரு படம் பார்க்கலாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் திங்க் பண்ணால் ஒரு ஹவுஸ் பார்த்தா ஒரு ஹவுஸ் டிஃப்ரெண்டாக இருக்குது ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு காஸ்ட்யூம் பார்த்தா கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது அதில் ஒரு மீனிங் இருக்குது அது நீங்கள் டீகோட் பண்ணல இந்த படம் அந்த மாதிரி பெரிய ஒரு மெட்டபரிக்காக சொன்ன ஒரு ட்ரை பண்ண மெட்டபரிக்காக சொல்ல சொல்கிறதுக்கு ட்ரை பண்ண ஒரு படம் இது அப்புறமா இன்னொரு ஒரே ஒரு இது சொல்கிறேன் எல்லாருமே என்னென்னா இப்போ நாங்கள் படம் பண்ணும்போது நான் இது ஒரு ஸ்டோரி சொல்லணும்னு சொல்கிறது ஒரு இது ஸ்டைலு இதில் ஒரு சின்ன இது பண்ணியிருக்கிறேன் இது நீங்கள் சொல்லணும் நான் கேட்கணும் அதுக்காக இந்த படம் பண்ணியிருக்கிறேன் ஐ எம் வெயிட்டிங் ப்ளீஸ் சப்போர்ட் யூ ஐ என்னென்ன அப்போது ஃபர்ஸ்ட் படம் ஏ பண்ண மாதிரி கொஞ்சம் இதாச்சு தெலுங்குல ரிலீஸ் ஆச்சு அது கரெக்டாக இங்கே அந்த ட்வெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக்கன்னு நினைக்கிறேன் டுவெண்ட் அங்கே ஏ ரிலீஸ் அனௌன்ஸ் பண்ணி அது ஏதோ ப்ராப்ளம் ஆச்சு போஸ்ட்போன் ஆச்சு அதுக்காக கரெக்டாக ரிலீஸ் ஆகல என் படம் ரொம்ப நீங்கள் பார்க்கல ஓகே இப்போது நான் ஒரு பேன் இண்டியா ஒரு ஒரு அட்வான்டேஜ் வந்திருக்கு இந்த படம் இப்போது டைரெக்டாக இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் அண்ட் ஆல்சோ ஐ ஷுட் தேங்க் எ கிளியர் என்ன ஹீரோயின் ரீஷ்மா நீங்கள் சாங் பார்த்துருக்கீங்க எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கேன்ட்டு அப்புறமா லஹரி ஃபிலிம்ஸு அவருக்கு நான் டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு கிராண்டர் இது வந்திருக்கேன்னா மனோகர் நாயு மனோகர் நாயுடு அப்புறமா கேபி ஸ்ரீகாந்த் நவீன் சந்துரு இவர் எல்லோரும் சப்போர்ட் இருக்குது அப்புறமா தேங்க்யூ சார் நீங்கள் வந்து இது இப்போ இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க தேங்க்யூ வெரி மச் அண்ட் ஐ ஆல் உங்களுக்கு எல்லாம் தேங்க்ஸ் சொல்லிவிட்டு ಯುವರ್ ಬ್ಲಸ್ಸಿಂಗ್ ಅಂಡ್ ಯುವರ್ ಸುಪರ್ ನೀಡ್ ಸೊಲ್ಲಿ ಸಲವು ಪಡ್ರೆ ಓಕೆಯಾ ತ್ಯಾಂಕ್ ಯು ತ್ಯಾಂಕ್ ಯು ವೆರಿ ಮಚ್ಂಕ್ ಯು எடுத்துலாம் எஸ் நான் சும்மா பிரீஃபா பேசுனேன் ஓகே கேட்கறது இல்லையா ஓகே உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஒரு காந்தாரா ஃபேம் மியூசிக் டைரக்டர் அஜினீஷ் லோக்நாத் அவரு தான் மியூசிக் பண்ணியிருக்கிறாங்க இந்த விஷுவல்ஸு அந்த எல்லாம் பார்த்து அவரு நினச்சார் இதுக்கு ஒரு வெஸ்டர்ன் கைண்ட் ஆஃப் ஒரு மியூசிக் வந்தால் நல்லா இருக்குன்னுட்டு அதுக்காக நாங்கள் அங்கேரி போயிட்டு அங்கே இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு நீங்கள் அது யூ கேன் என்ஜாய் பண்ணுறீங்க தியேட்டரில் பார்த்தா அந்த மாதிரி ஒரு சவுண்ட்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது பண்ணியிருக்கிறாங்க வேறு ஆர்ட் டைரக்டர் சிவ்குமார் நெட்டி இந்த படத்துக்கு வேலை பண்ணியிருக்காங்க இஸ் அ வெரி வெரி யுனீக் ஆர்ட் டேரக்டர் கேஜிஎஃப் பண்ண ஆர்ட் டைரக்டர் அவரும் வெரி ஆர்டிஸ்டிக் மைண்ட் வருது அவர் இந்த மாதிரியெல்லாம் செட்டு போடுறது அதெல்லாம் அவருக்கே ஒரு ஆர்டிஸ்டிக் இது இருக்கணும் அவர்தெல்லாம் ரொம்ப கான்ட்ரிபியூஷன் இருக்குது இந்த படத்துக்கு ரொம்ப டெக்னீஷியன்ஸு கிராஃபிக்ஸு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க அந்த எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் நான் இந்த ஒரு இது எடுத்துகிட்டு தேங்க்ஸ் சொல்ல சொல்கிறேன் யூ ஹாவ் எனி கொஸ்டின்ஸ் சார் சீஸ் ஒரு மைக் கொடுங்க உபேந்திர சார் சார் இந்த படம் நாலு மணி நாலு மணி நேரம் இருபது நிமிஷம் போகுதுன்னு சொல்றாங்க ஐயோ இல்லை சார் அதெல்லாம் இது இல்லை சார் டூ ஹவர்ஸ் என்ன ஸ்பெஷல் சார் அது நீங்க படம் பார்த்துட்டு இன்னொரு வாட்டி உக்காரலாம் சார் அதுக்காக நீங்க படம் பாருங்க சார் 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 கேக்குறது இல்ல அது வந்து உலக போர் மாதிரி காமிச்சிருக்கீங்க ஸோ எல்லாருமே வந்து பசி பட்னா காமிச்சிருக்கீங்க பட் ஆனால் எல்லார் கையிலையும் மொபைல்ஸ் கொடுத்துருக்கீங்க மொபைல் பார்க்குறாங்க ஸோ வருங்காலத்தில் இந்த மொபைல் அடிக்ட் ஆகி இந்த மாதிரி நிலைமைக்கு வருவாங்கன்றதை இப்போ முன்கூட்டியே பண்ணிங்களா சார் அது எப்படியாரு நெருக்கலை இப்போவும் மொபைல் இருக்குது அது யூஸும் பண்ணல அது மிஸ்யூஸும் பண்ணல அது ஒரு சிம்பிள் இது சார் அவ்வளோதான் சார் யூஐனா நீங்களும் நானும் நாங்களும் அர்த்தமா ஐ பாருங்க நீங்க ஒரு டைட்டில் கொடுத்துட்டீங்க இன்னார கேட்ட இன்னொரு டைட்டில் கொடுக்குறாங்களான்னு கேட்குறேன் இப்போ சார் அமீர் கான் பார்த்து வந்து விஷ் பண்ணாரு சரிங்களா அப்புறம் வந்து அந்த ரெண்டாயிரத்தி நாற்பது காட்டியிருக்கீங்க அதுக்கு என்ன சொன்னார் அமீர் கான் சார் அவர் சொல்லி அங்கேயே வீடியோல சொல்லியிருக்கிறாங்க சார் அவர் இல்லை சார் அவருக்கு இங்கிலீஷில் பேசினாரு ஹிந்தியில் பேசினாரு தமிழ் ஆளுக்கு அவ்வளோ புரியல அது கேட்குறேன்

தேங்க்யூ சார் பே இண்டியா மூவின்னு சொல்லிருக்கீங்க இதில் யார் யாரெல்லாம் ஃபேன் இண்டியானா பாலிவுட் கோலிவுட் இதெல்லாம் போ போடுவாங்க ஆர்டிஸ்ட்டு போடுவாங்க ஸோ இதில் அந்த மாதிரி யாரையுமே காட்டலை நீங்கள் மட்டும் தான் வரீங்க அப்புறம் அந்த கண்ணை தூக்கிட்டு வர்ற மாதிரி காமிச்சிருக்கீங்க இல்லை சார் இது ஃபேன் இந்தியா யார் யார் ஃபேன்ஸ் இருக்கிறாங்க அது ஃபேன்ஸ் தான் ஃபேன் இந்தியா பண்ணுறாங்க சார் எனக்கு ஃபேன் இந்தியா நீங்கள் தான் ஃபேன் இந்தியா நீங்கள் இல்லை ரஜினி சாரோடைய கூலி பண்ணுறீங்கல்ல அது அப்படியே எங்கள் கேமராமேன்ஸ் எல்லாம் கேட்குறாங்க தலைவரை பற்றி என்ன எதுவுமே சொல்லலை அப்படின்ட்டு அதுக்காக நான் இன்னொரு வாட்டி வரேன் வரேன் இந்த இங்கே ஒரு ஒன் மினிட்ல அவர் சொல்ல சொல்லுங்க வில்லனா பண்றீங்களான்னு கேட்கலாம் அதெல்லாம் நான் பேசுறேன் நாம அதை பத்தி பேசவேனா இந்த பட பத்தி மட்டும் பேசு சார் யார் சார் உங்களை வெச்சா डेफिनेटா ஆமா அந்த ஆப்பர்சூனிட்டி கிடைச்சா डेफिनेटா பண்றேன்

அதா புதுசா இருக்கா இல்ல இல்ல சார் இட் இஸ் நியூ அந்த மாஸ்க் வந்து இட் இஸ் நியூன்றே நீங்க எல்லாரும் ஃபேமின் பஞ்சத்துல இருக்காங்கன்னு காட்டுறீங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்க மாதிரி சார் செல்போன் ஓகே விட்டுருங்க ஆனா அந்த மாஸ்க் வந்து புதுசா இருக்கு சார் அது ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன்ல வருது சார் சார் கூணி கேக்கல சார் சார் கூணி கூணி பத்தி பேசவேனா சார் ஆனா பாட் இங்க ஒரு பாட்ல வந்து ரஜினி டீ-ஷர்ட் டீ-ஷர்ட் போட்டுருந்தீங்க போட்டுறாங்க எல்லாம் அந்த சாங்ல அது என்ன பர்பஸ் சார் என்ன அது சார் இது ஷூட் பண்ணி ஒன் ஒன் இயர் ஆச்சு சார் இது அப்போவே பண்ணது அப்போ கூலி இன்னும் பண்ணலனா இது அப்போவே பண்ணு இது ரிலீஸும் பண்ணல அது ரிலீஸுக்கு பண்ணணும்னுட்டு அப்புறமா ஒரு பர்த்டே வந்திருக்கு இல்லையா அந்த அதுக்காக நான் இது கொஞ்சம் ரிலீஸ் பண்ண ஒரு ஃபோர் லைன்ஸ் அவ்வளோதான் சார் இதுலேருந்து இன்னொன்று காட்டியிருக்கீங்க அதிகாரம் தான் வந்து இது பண்ணணும் கிளர்ச்சிலாம் ஒன்றும் பண்ண முடியாது சொல்லியிருக்கீங்க ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி நாற்பதுலேயும் ஜாதி இந்த இது அடிப்படையில் தான் வருமா அந்த இதை காமிச்சிட்டே இருக்கீங்க ஜாதியெல்லாம் சார் நீங்க ஆன்சர் பண்ணணும் சார் அது கொஸ்டின் இல்லை சார் நாங்கள் நீங்க ஆன்சர் பண்ணணும் ஜாதி அடிப்பா ஒளியவே ஒளியாதா நீங்க ஏன்னா அங்கேயும் வச்சிருக்கீங்க அது நாங்கள் நாங்கள் கேட்கணும் சார் என்னை பத்தி நான் கேட்கணும் உங்களை பத்தி நீங்க கேட்கணும் அது அது இன்னொரு கேட்கறது வார்த்தை இது இல்லை அது கொஸ்டின் இல்லை அது தட் இஸ் கொஸ்டின் ஃபார் அவர் செல் நாட் அதர்ஸ் வி கனாட் கொஸ்டின் அதர்ஸ் நீங்க வந்து அதில் வில்ல மாதிரி வரீங்க அவங்க எல்லாம் மக்கள் மக்கள்லாம் ஒரு தான் இருக்கிறாங்க ஸோ அது சொல்யூஷன் சொல்ல வரீங்கன்னு பார்த்தா சாகடிக்க தான் செய்கிறீங்க அதை தான் கேட்குறேன் ஒருவேளை ஜாதி இருக்கும் அந்த இடத்துல வந்து நம்ம சாகடிக்கலாம் எல்லாரையும் ஒட்டு மொத்தமாக மக்களை எல்லாத்தையும் கொண்டுலாம் அப்படின்னு வரீங்களான்னு கேட்க வரேன் அதே சார் அது இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் சார் இதுக்காக நீங்கள் படம் பாருங்க சார் ப்ளீஸ் சார் இப்போ கூட ஜாதி ஒழிலன்னு சொல்கிறீங்க ரெண்டாயிரத்தி நாற்பதுல ஜாதி ஒழில் இது ஒரு கேட்ட கொஸ்டினோட தொடர்ச்சி தான் இது இப்போ வந்து ஜாதி வந்து சர்டிஃபிகேட்ல போடுறாங்க ரெண்டாயிரத்தி நாற்பதுல வந்து நீங்கள் இப்போ யோசித்தீங்களோ உடம்புல போடுவாங்கன்ட்டு

இப்போ வர படங்கள் படைத்தலைவன்ல ஜூனியர் கேப்டன் அப்படின்னு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா வருங்காலங்கள் ஏங்க இந்த படத்து இதுக்கு வந்துட்டு என்ன கேள்வி கேட்குறீங்களே இது நியாயமா என் படம் வாங்க நாங்கள் என்ன வேணால் கேளுங்க நான் அங்க உங்களுக்கு பதில் சொல்றேன்